அப்படின்னு சொல்லி வந்துட்டு ரொம்ப நல்ல இடத்துக்கு என்ன ரசிகர்கள் நீங்க ஏற்படுத்தி செஞ்சாந்துச்சீங்க. அதால எல்லாருக்கும் எனது நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணிலே நீர் வடிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனையாயிருந்தா எண்ணத்தில் ஓடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது? வந்ததால் இத்தனை துன்பமும் ஆனது. வேதனை சோதனை யாரிடம் யார் சொல்வது? சொல்வதால் என் மனம் அம்பலம் ஆகுது.
ஒரே நாளில் உலக பிரபலமாகி இருக்கின்றார் திருகோணமலையைச் சேர்ந்த நபர் ஒருவர். பாடல் பாடியதன் ஊடாக அவர் உலக அளவிலே திடீரென்று வைரலாகி இருக்கின்றார். அவருக்கு தற்பொழுது ஒரு சிறந்த வாய்ப்பு ஒன்று கிடைக்க பெற்றிருக்கின்றது. அந்த வாய்ப்பு என்ன, அவர் யார், என்ன நடந்தது என்பது தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம்.
இருந்தால் நான் உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான். சேரும் ஒரு காலம் ஒரு நாளில் நாம் ஒன்றாகலாம். காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி, காசை உண்டானது என் நெஞ்சம் வெந்தானது.
நேற்று முன்தினம் மற்றும் நேற்றைய தினம் ஆகிய இரண்டு தினங்களிலும் சமூக வலைத்தளத்திலே ஒரு நபர் பாட்டு பாடுகின்ற காட்சிகள் வைரலாகி கொண்டிருந்தது. அதாவது திருகோணமலையைச் சேர்ந்த தரிஸ் எனப்படுகின்ற நபரின் பாடல்கள் தான் இவ்வாறு வைரலாகி கொண்டிருந்தது. குறித்த நபர் மேசன் வேலையில் ஈடுபட்டு வருகின்றார். இவ்வாறான சூழ்நிலைத்தான் அவர் வேலை செய்கின்ற போதும் அல்லது வேலை செய்ததன் பின்னர் இளைப்பாறுகின்ற போதும் அந்த சந்தர்ப்பங்களில் சில தமிழ் சினிமா பாடல்களை அவர் பாடி வந்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் திடீரென்று ஒருவர் அவர் பாடிய பாடல்களை காணொலியாக பதிவு செய்து முதல் முறையாக டிக்டாக் தளத்தில் பதிவேற்றிருக்கின்றார். அதற்கு பிறகாக அந்த பாடல்கள் டிக்டாக்கிலும் பிரபலமாகி பின்னர் பேஸ்புக் மற்றும் ஏனைய சமூக வலைத்தளத்திலும் பிரபலமாகி இருக்கின்றது. இதனை இலங்கையில் இருக்கின்ற ஊடகங்களும் வெளியிட்டிருந்தன. அதற்கு பிறகு இந்தியாவில் இருக்கின்ற சில ஊடகங்களும் வெளியிட்டிருந்தன. உலகம் முழுவதும் அந்த பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதாவது சிறந்த குரல் வளம் உள்ளவராக, எந்த ஒரு இசை படிக்காமல் சிறந்த முறையில் பாடல்களை பாடக்கூடியவராக இருக்கின்றார் என்று பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அது அவரது குரலும் இனிமையாக கணீர் என்று இருப்பதாகவும் கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் இவ்வாறு ஒரு திறமையை ஒழித்து வைத்துக் கொண்டு அவர் மேசன் வேலை செய்து கொண்டிருந்திருக்கின்றார். இப்போது அவரது திறமை உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. உலக வாழ் தமிழர்களின் கவனத்தை அவர் ஈர்த்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் அவருக்கு தென்னிந்திய தொலைக்காட்சியான zee tamil வாய்ப்பை வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றது. சரிகமப்ப எனப்படுகின்ற இசை நிகழ்ச்சி zee தமிழிலே ஒளிபரப்பாகி வருவது வழக்கமான ஒன்று. அந்த நிகழ்ச்சி வந்து ஜூனியர் சீனியர் என்று இரண்டு கட்டமாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தான் zee tamil Sa Re Ga Ma Pa junior என்கின்ற ஒரு நிகழ்ச்சியிலே கில்மிசா அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். அசானி அவர்களும் பங்கு பெற்றிருந்தார். இவர்கள் இருவரையும் நீங்கள் முன்பே அறிந்திருப்பீர்கள். கில்மிசா அந்த நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக மாறியிருந்தார். அசானியும் குறிப்பிடத்தக்க அளவிலே வரவேற்பை பெற்றிருந்தார். இவர்கள் zee தமிழுக்கு சென்று பாடல் பாடி இன்று மிகவும் பிரபலமாக இருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கும் பாடல் பாடுவதற்காக அழைக்கப்படுகின்றார்கள். எனவே அந்த வரிசையில் zee tamil தற்பொழுது இந்த நபரை தேடி வந்தது. தற்பொழுது அவரை தொடர்பு கொண்டு அவருக்கு zee தமிழில் பாட வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அவரே கூறியிருக்கின்றார். எனவே அடுத்த சீசனில், அதாவது zee tamil Saregamapa சீனியருக்கான அடுத்த சீசனில் இவர் பாடுவார் என்று கூறப்படுகிறது. அதற்கான வாய்ப்பை zee tamil வழங்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கிடையில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளில் அவரை பாட வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான காணொலிகளையும் அதை விட zee tamil வாய்ப்பு பற்றி அவர் கூறிய தகவலையும் தொடர்ந்து பார்க்கலாம்.
நான் துள்ளி எழுவதென்னம்மா, ஆதி பறவை நான் அழுது புலம்பியே இருக்கின்றார் சும்மா. எங்க சென்ற போதும் என்னை துணையாக அழைப்பாயே, சொர்க்க வாசல் போகும் போது தனியாக சென்றாயே. விளையாட்டு வெளியில் போயே தலையாட்டி பொம்மையானே, தாயின் ஞாபக அலைகள் வீசும் தனிமை தீவானே. ஆலயங்கள் தேவையில்லை, ஆகமங்கள் தேவையில்லை, தாயின் இதயம் போதும் மனிதன் சஞ்சலம் ஏதுமில்லை. தாய் போன்ற தெய்வமும் இல்லை, தாயின்றி ஜீவனும் இல்லை. தாயின் அன்பு கடனை திருப்பி தந்தவர் யாரும் இல்லை. தாயின் அன்பு கடனை திருப்பி தந்தவர் யாரும் இல்லை.
என்னுடைய ரசிகர் அனைவர்களுக்கும் எனது நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த வேளையில் நான் தற்போது பாடி பாடி வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் இதில் மறப்பதற்காக நான் பாடிக்கொண்டு என் வேலையை செய்து கொண்டிருந்த போது என்னுடைய பாடல் ஒரு டிக்டாக்கில், அதாவது சும்மா ஒரு டிக்டாக்கில் போட்டுவிடும் என்று போட்டுவிடும் என்று போட்டு பிளே ஆகி இப்போ தற்போது அந்த அந்த வீடியோ எங்களுடைய டிக்டாக் நண்பர் ஒருவர் இங்கே ஷேர் பண்ணி அப்படின்னு சொல்லி இதில் உருவாகி இப்போ இந்த நிலைமையில் இருக்கின்றது. zee தமிழில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதால இவ்வளோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு என்னுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இவ இவங்க நாங்கள் ரெண்டு பேரும் தான் சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் பாடி கல்யாண ஃபங்க்ஷன் வழியை நான் பாடிட்டு அப்படின்னு சொல்லி வந்தது. வந்த வேளையில இப்படி இவரால் இவரும் நானும் ஒரே இதுல நாங்கள் இத்தனை வருடமாக பதினஞ்சு வருடமாக சும்மா தோழிக்கு அடி நான் பாடுறது, இவர் தான் அடிப்பா நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இப்போ நல்ல இடத்துக்கு என்ன ரசிகர்கள் நீங்க ஏற்படுத்தி செஞ்சாந்துச்சீங்க. அதனால எல்லாருக்கும் எனது நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிலே நீர் வடிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனையாயிருந்தா எண்ணத்தில் ஓடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது, வந்ததால் இத்தனை துன்பமும் ஆனது. வேதனை சோதனை யாரிடம் யார் சொல்வது, சொல்வதால் என் மனம் அம்பலம் ஆகுது. இருந்தால் நான் உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான். சேரும் ஒரு காலம் ஒரு நாளில் நாம் ஒன்றாகலாம். காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி, காசை உண்டானது என் நெஞ்சம் வெந்தானது.